நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அக்கா, இன்னைக்கு என்னக்கா வீட்டில் குழம்பு? எப்பவும் போல தான் பாத்திமா, இருக்கிற காய்கறி எல்லாம் வெட்டி போட்டு காய்கறி குழம்பா வச்சுருக்கேன். ஓ அப்படியாக்கா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை கிரேவி பண்ணி கொஞ்சம் சாதம் வடிச்சிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேர் தானே, எங்களுக்கு போதும். சிக்கன் கிரேவியா? கொஞ்சம் நிறையா பண்ணியா? போதுமான அளவு பண்ணியிருக்கேன்க்கா. ஏன்? இல்லை பாத்திமா, என் மக மீனா நல்லா திம்பா கறினா, அதான் கேட்டேன். அதுக்கு என்னக்கா, வாங்கிக்கோங்க. அக்கா பாத்திமாக்கா, என்ன கீதா சொல்லு. இருங்கக்கா, நாங்கள் வாரேன். என்ன கீதா இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஒன்றும் இல்லைக்கா, நாளைக்கு தேதி முப்பது தானே, முப்பத்தொன்னாந்தேதி இந்த மாதம் இல்லை. சரி முப்பதாம் தேதியே பணத்தை கொண்டாந்து குழுவில் கட்ட சொல்லலாம்னு தான் வந்தேன். ஓ அப்படியா, நான் எங்கள் வீட்டுக்கு நாளை மறுநாள் தானே, நாளை மறுநாள் கொடுத்தா போதும்னு சொன்னேன். சரி விடு, நான் இன்னைக்கு நைட்டே என் வீட்டுக்கார்ட்ட வாங்கி வச்சிடுறேன். எத்தனை மணிக்கு குழு? நம்மளா போட்ட குழு தானேக்கா, எப்பவும் போல் நைட்டு எட்டு மணிக்கு வந்துடுங்க. ஏக்கா நீங்களும் தான் வந்துடுங்க சரியா? நான் போய் ராணி அக்கா, சின்ன பொண்ணு, வசந்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுறேன். சரி கீதா, சரி போய் சொல்லிட்டு வா. வசந்தி சின்ன பொண்ணு எல்லாரும் ராணி அக்கா வீட்டு பக்கம் போகிறது தான் பார்த்தேன். அங்கே தான் இருப்பாங்க, போய் பாரு. ஒரே இடத்துல இருந்தால் சரிதான்க்கா, போய் எல்லாருக்கும் ஒன்றா சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு போவேன். பாப்பாவை விட்டுட்டு வந்திருக்கேன். சரி கீதா போய் பாரு. சரிக்கா, நான் போய் பார்த்துட்டு போகிறேன். கீதா எங்கேயும் வேலைக்கு போகிறது இல்லை, ஆனால் அவள்கிட்ட காசு குறையவே மாட்டேது இல்லைக்கா. அவளுக்கு என்ன பாட்டிமா, வெளிநாட்டில் புருஷன் இருக்காரு, சம்பாதிச்சு சம்பாதிச்சு அனுப்புறாரு, வெளிநாட்டு போனால் விளையாடுது. ஆமாக்கா, அதை சொல்லுங்க. சரிக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் அப்புறமாட்டி இங்கே வந்து கிரேவி வாங்கிக்கோங்க. சரி பாத்திமா.
என்ன ராணியக்கா அவசர அவசரமா வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆமாம், வாழைப்பூ கீரை ஏதோ வீட்டில் விசேஷம் போல இருக்கு. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி, வாழைப்பூவையும் கீரையும் போட்டு வடை தட்டலாம்னு நினச்சேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருப்பாங்க. சரி அதுங்க வாய்க்கு கொஞ்சம் ஏதாவது உனக்கே செஞ்சு கொடுத்தமேன்னு தான். நான் கூட ஏதோ விசேஷமோன்னு நினச்சிட்டேங்க்கா.
ஏன் நாள் முடி விசேஷமா இருந்தா வீட்டுல சமைக்க வேண்டாம், இங்கேயே டேரா போடலாம்னு நினைச்சியோ?
அட அப்படியெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, கேட்டேன். அட ஆமா சின்ன பொண்ணு, யார் வீட்லயாவது விசேஷம்னா சொல்லிட்டா போதும், இவ அங்கேயே தான் குடியா கிடப்பாங்க. ஏ உமா, இப்போ உன்கிட்ட எதுவும் கேட்டாளா? சும்மா சும்மா மூக்க நுழைக்காது, மொபைல் என்னமோ அதை பாரு. சும்மா காமெடி தானேக்கா சொன்னேன், அதுக்கு ஏன்க்கா மூஞ்ச தொங்க போடுறிய? விடுங்க விடுங்க.
ஏய் நாள் முடி, அவ சொல்றதுல என்ன தப்பு? நீங்க அப்படித்தானே பண்றீங்க?
சரி சரி, சண்டை போடுறதை விட்டுட்டு ஆளுக்கு ரெண்டு கீரையை எடுத்து இணுக்குங்க பிள்ளைகளா, வடை சுட்டு தரேன். ஆமாம் அப்படி சொல்லுங்கக்கா. ஏய் இணுக்குங்க எல்லாரும்.
சொல்லி வாயை கூட மூடல, அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சுட்டு பத்தியா நாள் முடி.
ராணியக்கா வா கீதா வா, இரு நான் வாரேன்க்கா.
இந்த சிலுப்பி ஏன் இங்கே வந்திருக்கா? ஏ உமா, செல்வா.
சின்ன பொண்ணு அப்படி சொல்லாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். என்ன கீதா ஏதோ விஷயமா இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஆமாக்கா, குழு பணம் கட்டுறது நாளை மறுநாள்னு சொன்னோம்ல, தேதி முப்பத்தி ஒன்று வரையும் இல்லை, முப்பதோட முடியுது. சரி முப்பதாம் தேதியே பணத்தை கட்டி விட்டுருவோம், அதான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். என்ன கீதா இப்படி சொல்கிற? அவரும் இப்போ பணம் அனுப்ப மாட்டாரே, என்ன பண்ணுறது? என்கிட்டயும் பணம் இல்லை. வசந்தி, ஒரு ஆயிரம் ரூபா பணம் இருந்தால் கூட. ஐயய்யே, என்ன பொசுக்குன்னு நம்மள்கிட்ட கேட்டாங்க. நம்மக்கிட்ட பணம் இருக்கிறது இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஐயோ அக்கா, எனக்கிட்டே பணம் இல்லை, நானே அந்த மனுஷன்கிட்ட போய் இனிமேல் தான் கேட்கணும். அவரே நாளை மறுநாள்னு சொன்னதுனால சரி காலையில் வாங்கிக்கன்னாரு. இது என்னன்னா கீதா இப்போ வந்து சொல்கிறா, நானே போய் அவர்கிட்ட இனிமேல் தான்க்கா கேட்கணும். இப்போ என்ன பண்ணுறது? யார்கிட்ட போய் நான் கேட்பது?
அக்கா உங்களுக்கு எவ்வளோ ரூபா வேணும்?
இல்லை சின்ன பொண்ணு, வச்சிருக்கேன், ஒரு ஆயிரம் ரூபா தான் குறையுது.
அதை நான் தர்றேங்க்கா, வாங்கிக்கோங்க. உங்களால எப்போ முடியுமோ அப்போ கொடுங்க.
உனக்கிட்ட இருக்கா சின்ன பொண்ணு?
எனக்கிட்டே இருக்காதுக்கா, எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டு நான் வாங்கி தரேன்.
சரி சின்ன பொண்ணு, நாளைக்கு ஒரு நாள் கைமாத்தாத்தா, நான் மறுநாள் என் வீட்டுக்கார் போட்டு விட்டுருவாரு, நான் உனக்கு தந்துடுறேன்.
ம் சரிக்கா.
வசந்தி, உமா, நீங்களும் தான் நாளைக்கு குழுவுக்கு வந்துருங்க, பணம் கட்டணும். ஏன் எங்களுக்கு காது கேட்காதா? நாங்களும் இங்கே தான் உட்காந்துருக்கோம், எங்களுக்கு தெரியும், உன் வேலையை பார். இவகிட்ட போய் சொன்னோம் பாரு. சரிக்கா நான் கிளம்புறேன், நாளைக்கு நீங்கள் வந்துருங்க. இருக்கு இதா வடை சுடுறேன், சாப்பிட்டு போகலாம். இல்லைக்கா, பாப்பா வீட்டில் விட்டு வந்திருக்கேன், நான் போகணும். சரிக்கா நான் போயிட்டு வரேன். சரி சரி, பணம் நாளைக்கு தானே கட்டணும், இப்போ வடையை சுடுங்க திம்போம்.
நாலு முடி திருந்தாத ஜென்மங்கிறத அடிக்கடி காட்டுறீங்க பத்தியலா? உமா போதும் உமா, அவ போயிட்டா, முறைச்ச மினிக்கே இருக்கிற.
அது என்னமோ தெரியல சின்ன பொண்ணு, கீதாவை பார்த்தா மட்டும் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. எப்படி பிடிக்கும், செல்வா பின்னாடியே சுத்தினா. வசந்தி அக்கா. சரி சரி, கீரை எனக்கு கீரை எனக்கு. சோனி, யார் இது? நான் தான் சௌமியா. அட சௌமியாவா இது? என்னடி இப்படி வளர்ந்துட்ட? எப்போ ஊர்லேருந்து வந்த? எந்த காலேஜில் படிக்கிற? சோனியோட தான் சேர்ந்துருக்கேன். சோனி படிக்கிற எம்கே காலேஜில் தான் படிக்கிறேன். என்னடி ஸ்கூலுக்கே வெளியில தங்கி படிச்சவ காலேஜ் வேற வெளியில போல? இல்லத்த, நம்ம ஊர்லேயே காலேஜ் இருக்கும்போது நம்ம ஏன் வெளியில போய் படிக்கணும்? சரி சரி, சோனி ரூம்ல தான் இருக்கா, போ போய் பார். சரித்தே, நான் போய் பார்க்குறேன். யாருக்கா அது? அடே நம்ம சுமதி மாவ தாண்டி, வெளியூர்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தால, பன்னெண்டாவதுல ஏதோ நல்ல மார்க் எடுத்தா வெளியில சேர்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க. என்னன்னு பார்த்து தெரியல, இங்கே கொண்டாந்து சேர்த்துருக்காங்க.
ஓ, சுமதி அக்கா மகளா இது?
நேத்து கூட நான் பஸ் ஸ்டாண்டு கிட்ட பார்த்தேன்க்கா அந்த பொண்ணை. சரி நம்ம ஊருக்கு யாரோ வீட்டுக்கும் விருந்தாளி வந்திருக்குமோன்னு நினைச்சேன்க்கா.
ஏதோ சுமதி பன்னெண்டாவதுல பெரிய மார்க் எடுத்துட்டா கலெக்டர் படிக்க வைக்க போறேன், அப்படி இல்லைன்னா டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கடைசியில் கொண்டாந்து சோனியோட சேர்த்து வச்சுட்டாங்க. சோனி வெளியில போக இஷ்டம் இல்லைன்னு இங்கே படிக்கிறா, இவ நல்ல மார்க் எடுத்து இங்கே வந்து படிக்கிறா. அட நம்மக்கிட்ட ஏக்கா சொல்றாங்க என்ன மார்க் எடுக்குதுங்க என்ன படிக்குதுங்க, எதுவும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஊர்காட்டுக்குள்ள நம்ம மட்டும்தாக்கா உண்மையை பேசிக்கிட்டு தெரிகிறோம்.
பார்த்துக்கோ உமா, வசந்தி அக்கா தான் உண்மையை பேசுதான்.
ஏன் சின்ன பொண்ணு நான் எனக்கு போய் சொல்லி நீ பார்த்த?
அக்கா நீங்களா? பொய்யே சொன்னது இல்லக்கா.
அட போ சின்ன பொண்ணு, உனக்கிட்ட பேச வந்தாவே இப்படித்தான். நான் போறேன் போ. ராணி அக்கா வடை போட்டுட்டு எனக்கு ரெண்டு, என் பிள்ளைக்கு ரெண்டு, என் வீட்டுக்காருக்கு ரெண்டு, மொத்தம் ஆறு வடை எடுத்து வைங்க, நான் கிளம்புறேன். ஏன் சின்ன பொண்ணு இப்படி பண்ற? அவ பார் கோச்சிக்கிட்டு போறேன். அக்கா சின்ன பொண்ணு சொன்னதுல என்ன தப்பு? கோச்சிட்டு போறாங்களே, போகும்போது என்ன சொல்லிட்டு போறாங்க கேட்டீங்களா? வடை வேணுமா, ஆறு வடை குடும்பத்துக்கே கேட்டுட்டு போறாங்க. அட போயிட்டு போறா விடுவோமா.
சரிக்கா நானும் போயிட்டு வரேன். காசு என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு வாங்கியாந்து தரேன்.
ம் சரி சின்ன பொண்ணு.
என்னம்மா வர்றியா இல்லை இருக்கியா?
இல்லை சின்ன பொண்ணு நானும் தான் வரேன், வா போகலாம். சரிக்கா போயிட்டு வரேன்.
சரிக்கா நாங்க வாரோம்.
சரிம்மா போயிட்டு வாங்க, நானும் வடை சுட்டுட்டு கூப்பிட்றேன். எப்படியோ பேசிக்கிட்டே எல்லா கீரையும் உருவியாச்சு, போயிட்டு வடையை சுடுவோம். சண்டே அதுவுமா படிக்க சொல்லி சாக அடிக்கிறாங்க. ஐயோ. சோனி, ஹே சௌமியா வா. ஏய் சத்யா நல்லா இருக்கியா? ம் இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க? எனக்கு என்ன நல்லா தான்ப்பா இருக்கேன். எங்கே சோனி? அவள் பாத்ரூம் போயிருக்கா, வருவா இரு. ஸ்கூல்லாம் எப்படி போகுது சத்யா? அதை ஏன் கேட்குற, சண்டேனாலும் படிக்கணும் மண்டேனாலும் படிக்கணும், எந்த டேவாக இருந்தாலும் படிச்சு தான் ஆகணும். எப்படா டுவெல்த் முடிப்போம்னு இருக்கு. காலேஜும் அப்படிதான்ப்பா, எரிச்சலாக வருது, நல்லாவே இல்லை. இவன் ஏன் இங்கே வந்தா? இது கோயிலுக்கு போகணும்னு சொல்லி வளரிட்டாலோ? வா சௌமி. ஏய் உன்னை தாண்டி பார்க்கணும்னு வந்தேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டி. போச்சு, சத்யா வேற பார்க்குறா, கொல்ல போகிறேன் என்ன. ஏய் என்னடி, நாளைக்கு தான் காலேஜில் பார்ப்போமே, அப்புறம் என்ன இப்போ வீட்டுக்கு வந்திருக்க? இல்லடி சும்மா தான் பேசலான்னு வந்தேன். ஏய் சத்யாவுக்கு தெரியாமல் எதாக இருந்தாலும் பேசிக்குவோம், சத்யாவுக்கு தெரிஞ்சால் அம்மாட்ட போட்டு கொடுத்துருவா, ஓகேவா? ம் ஓகேடி. என்ன குசு குசுன்னு பேசுகிறாங்க, நேற்று என்ன இவ்வளோ சரியே இல்லையே, என்னன்னு பார்க்கணும்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.